தலைவராகிய
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நேரம் என்பிபிக்கு சப்போர்ட் ஆதரவு கொடுத்துட்டு இப்போ வந்து நின்று நல்லவனுக்கு நடிக்காதீங்க, சரியா? நீங்க எல்லாம் முழுக்க நீங்க என்ன
சங்கத்துக்குள்ள போசாரா இருக்கு. ஆனால் உங்களுடைய சங்கத்தினுடைய சங்கத்தினுடைய கருத்துக்களை வந்து நாங்கள் மதிக்கிறோம், சரியா?
போசகர் போச போசகரை பின்வழியால பின்வழியால தர்மக்கூட்டங்கள் கூட்டிக் கொண்டு வரார்.
ஆனால் ஒரு நாங்கள் எவ்வளவு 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 தூரம் நாங்கள் சரியாக எவ்வளவு தூரம் நாங்கள் அறிக்கையை விட்டுட்டு நாங்கள் மக்கள் மக்கள்கிட்ட நாங்கள் சொன்னதை, ஆனால் நீங்க வந்து என்ன பிரச்சனை சொன்னா
ஏனென்றால் அவருக்கு அரசியல் லாபம் கிடைக்குது. இந்த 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 கட்டத்துல நீங்க பாத்தீங்கன்னா இந்த போசகர் இந்த போசகர் எலெக்ஷன்ல படுதோல்வி பெற்றவர். இவருக்கு சேர கிடைக்கல.
என்னதுல என்னதுல ஆ ஆ
எடுத்த எலெக்ஷன்லயே அவர் படுதோல்வி அடைஞ்சவர். அவர் வந்து இப்ப இதுல வந்து கூப்பிடுறது எந்த விதத்திலும் நியாயம் இல்லை.
நீங்க என்ன என்னதுல இது பிரச்சனைன்றீங்க?
சுமந்திரனை சுமந்திரனை கூட்டி வந்ததை பின்பாதையால் இவர்தான் இவர் தான் கூட்டி வந்தவர்.
ஓ, நான் தான் கூட்டிட்டு வந்து வச்சுக்கொள்ளுங்க.
வச்சு கொண்டு அதான் உண்மை.
சரி, சங்கம் அதாவது வந்து இதுல சங்கத்தின் பிரதிநிதிகள் இருக்கிறீங்க.
உண்மைக்கு புறமாக இந்த வாத பிரதிவாதம் நீங்க வராதீங்க.
ஒன்று சொல்றேன், இது ஊடக அறிக்கை ஊடக அறிக்கை சொல்ல சொல்லி எந்த ஒரு சங்கத்திலையும் தீர்மானம் எடுக்கல.
என்பிபியில சீக்கிரமே இவருக்கு என்ன பெயரை
உங்களுடைய தன்னிச்சையான முடிவுகள் நீங்க எடுப்பதா இருந்தால் தயவு செய்து சொல்லி போட்டான். ஒரு கட்சியுடைய பின்னணியில இயங்குற ஒரு ஆளை தலைவரா வச்சுக்கொண்டு இங்க நீங்க நடத்த வேணாம், சரியா?
எந்த கட்சிக்கு எந்த எந்த கட்சியிலும் நான் செயல்படவில்லை.
சொல்லி போட்டான். இது இது வந்து இதை நான் சொல்றேன், வவுனியா வர்த்தக சங்கம் என்றது வெறுமையா நான் சொல்கிறேன், ஒரு குறிப்பிட்ட ஒரு நகரத்துக்குள்ள இருக்கிற சங்கமே ஒழிய இது வவுனியாவுக்கான வர்த்தக சங்கம் இல்லை என்றது ஆணித்தரமா சொல்றேன். வவுனியாவில நெடுங்காணிக்கு ஒரு ஒரு சங்கம் இருக்குது, செட்டிகுளத்துக்கு ஒரு சங்கம் இருக்குது, நெழுக்குளத்துக்கு ஒரு சங்கம் இருக்குது, பூந்தோட்டத்துக்கு ஒரு சங்கம் இருக்கின்ற பொழுது இவர்கள் எப்படி வவுனியா வர்த்தக சங்கம் என்று இவர்களை அடையாளப்படுத்த முடியும் என்பதை நான் இந்த இடத்துல ஆணித்தரமாக நான் கேட்கின்றேன். ஆனால் இவர்கள் நான் இருக்கிறேன் என்றது வேற விஷயம்.
இவர் இவர் அந்த சங்கத்தை பிரதிநிதித்து படுக்கிற இடத்துல இவர் எப்படி போசகரா இருப்பார்?
ஆனால் நீங்கள் தன்னிச்சையாக தன்னிச்சையாக செயல்படுகின்ற காரணத்தினால் மட்டும்தான் நாங்கள் இந்த இடத்துல நாங்கள் கேட்கிறோம், தன்னிச்சையாக நீங்கள் இயங்க முடியாது என்றதை நான் இந்த இடத்துல நான் தெரிவித்துக் கொள்கிறேன், சரியா?
வர்த்தக சங்கத்தில் இவர் எப்படி போசகரா இருப்பார்? இங்க மிரட்ட விட சுயமாக இந்த வர்த்தக சங்கம் சுயமாக இயங்கும். போசகர் போசகர் அடிப்படையில் எலெக்ஷன் தோத்துட்டு இவர் எந்த சங்கத்தில் போசகர் தற்போது இருக்கின்றார்? அதை அவரே மனநிலை பாதிக்கப்பட்டவர் மாதிரி இதில் கூறுவது பிழையான. முதல் அவர் எங்க போசகர், வவுனியா வர்த்தக சங்க போசகர், அந்த நிலைமையில இருந்தோன்னு கதைக்க சொல்லுங்க.
சரி.
இன்று நடந்த ஹர்த்தால் எங்களுக்கு பூர்ண வெற்றி அளித்து உள்ளது. அதன் அடிப்படையில் நாங்கள் எங்களோட வர்த்தக நிலையங்களை மிரட்டல் மூலம் நாங்கள் திறக்கவில்லை. அவர்களுக்கு அவர்களுடைய வர்த்தக நிலையங்களை அவர்கள் திறந்து வியாபாரம் செய்வதற்கு அவர்களுக்கு முழு உரிமையும் உண்டு. அந்த அடிப்படையில் தான் இந்த இன்றைய கர்த்தால் வெகு விமர்சையாக எங்களை வெற்றி அளித்துள்ளது. மற்றபடி இந்த சுமந்திரன் ஐயா தன்னுடைய ஆட்பலத்தை கூட்டிக் கொண்டு வந்து அதிகார பலத்தை காட்டுவது அவ்வளவு அழகல்ல. காரணம், அவர் தன்னுடைய கையடக்க தொலைபேசியிலே இந்த வர்த்தக நிலையங்களை போட்டோ எடுத்திருந்தார். ஒரு அச்சுறுத்தும் பாணியில் வவுனியா பழைய பஸ் ஸ்டாண்டில் ஒரு பெரிய படபலத்தோடு வந்திருந்ததை எங்களால் அவதானிக்க முடிந்தது. நாங்கள் இந்த கர்த்தாடு கர்த்தாளுக்கு விரோ விரோதிகள் அல்ல. நீங்கள் தமிழ் கட்சிகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து ஒரு ஒரு ஒருங்கிணைப்பாக வந்திருந்தால் எங்களுடைய ஆதரவு நிச்சயம் எங்களால் தந்திருக்க முடியும். நீங்கள் உங்கள் அரசியல் லாபத்துக்காக, தனிப்பட்ட லாபத்துக்காக வர்ற இடத்தில்தான் இந்த விரிசல்கள் ஏற்படுகின்றது. ஆகவே முதல் நீங்கள் ஒரு அரசியல்வாதிகள், அரசியல் நடத்துபவர்களாக இருந்தால் மக்களுக்கு ஏற்புடையதாக நடத்துங்கள். அதை விட மாநகர சபையோ இல்லாட்டி நகர சபையோ அவர்களை வைத்துக்கொண்டு எங்களை மிரட்டுற பாணி வர்றது அழகல்ல.
செய்தி உள்ளிட்ட ஏனைய தகவல்களை உடனுக்குடன் அறிந்து டாட் காம் செய்தி நீங்கள்.
வர்த்தகரிடத்தில் நீங்கள் நீங்களே முடிவை எடுத்துவிட்டு வர்த்தக சங்கத்தை அனுமதி கேட்காமைக்கு வர்த்தக நிலையங்களை மூடுங்கள் என்று சொல்றது எந்த விதத்திலும் ஏற்புடையதில்லை. ஆகவே இனிவரும் காலங்களில் நீங்கள் ஒரு ஹர்த்தால்கள் செய்வதாக இருந்தால் பொதுமக்கள், வர்த்தகர்கள், வர்த்தக சங்க பிரதிநிதிகள், இன்னும் பலதரப்பட்ட சங்கங்கள் இருக்கின்றதா கருத்துக்களை கேட்டு அதற்கு பின்னுக்கு நீங்கள் உங்களுடைய ஹர்த்தால்களை செய்து கண்டால் வெகு முயற்சியாக நாங்களும் ஒத்துழைக்க ரெடியாக இருக்கின்றோம். அல்லது தமிழ் கட்சிகள் எல்லாரும் இணைந்து ஒரு கூடைக்கு கீழே ஒரு உண்ணாவிரதம் செய்வதாக இருந்தால் நாங்களும் உங்களோடு வந்து உண்ணாவிரதம் இருக்கின்றோம். தனிப்பட்டு அரசியல் நாடகத்தை இங்கே வந்து வவுனியாவில் விரிக்காதீர்கள். வவுனியா மட்டுமின்றல்ல, வடகிழக்குல உங்கள் பொய் பொய் பிரச்சாரங்களை மேற்கொள்ளாதீர்கள். இது வர்த்தக சங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Thinakaran டாட் காம். உங்கள் வர்த்தக விளம்பரங்கள் மற்றும் அறிவித்தல்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சென்றடைய குறைந்த கட்டணத்தில் பதிவிட முடியும். உங்கள் பிரதேசங்களில் நடைபெறும் செய்திகள் மற்றும் நிகழ்வுகளை அனுப்பும் பட்சத்தில் அவை பதிவேற்றப்படும். குற்ற செயல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை ஆதாரங்களுடன் எமக்கு அறிய தரும் பட்சத்தில் அதனை அம்பலப்படுத்துவதுடன் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும். இதுவும் தனியார் ஊடகமாகும்.